இறையேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் ஆறாம் பவுல் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஆறாம் பவுல்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். திருத்தந்தை ஆறாம் பவுல் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரையான காலத்தின் கத்தோலிக்க திருச்சபையின் இருநூத்தி அறுபத்தி இரண்டாம் திருத்தந்தையும் ரோம் ஆயரும் ஆவார். இவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் பவுல் என்னும் பெயரை தேர்ந்து கொண்டார். கிபி முதலாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பதில் அயராது உழைத்த புனிதர் பவுலைப் போல தாமும் கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்க அழைக்கப்பட்டதாக உணர்ந்ததால் பவுல் என்னும் பெயரை தமதாக்கிக் கொண்டார். அவரது ஆட்சி காலத்தின் தொடக்கத்திலேயே அவர் எடுத்த முக்கியமான முடிவு அவரது முன்னோடியாகிய இருபத்தி மூன்றாம் யோவான் தொடங்கியிருந்த இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தை தாம் தொடர்ந்து நடத்தப்போவதாக அறிவித்ததுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுச்சங்கம் நிறைவுற்றதும் அச்சங்கம் எடுத்த முடிவுகளையும் பரிந்துரை கருத்துக்களையும் செயல்படுத்தும் பெரும் பொறுப்பு ஆறாம் பவுல் கையில் சேர்ந்தது. பொது சங்கம் முன்மொழிந்த சீர்திருத்தங்கள் எவை என்று வரையறுப்பதில் கருத்து வேறுபாடுகள் எழுந்த பின்னணியில் ஆறாம் பவுல் தீவிர போக்குகளை தவிர்த்து நடுநிலை நின்று செயல்பட்டார். ஆறாம் பவுல் அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட திருத்தலங்களை அவர் சென்று சந்தித்து அங்கு பல முறை உரையாற்றினார். அன்னை மரியாளை பற்றி சுற்றுமடல்கள் எழுதினார். அவருக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன் மிலான் நகரின் ஆயராக இருந்த புனித அம்ப்ரோசு என்பவரைப் போல ஆறாம் பவுலும் இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தின் போது மரியாளை திருச்சபையின் தாய் என்னும் சிறப்பு பெயரால் அழைத்து பெருமைப்படுத்தினார். ஆறாம் பவுல் உலக மக்களோடும் கத்தோலிக்கர் அல்லாத பிற கிறிஸ்தவர்களோடும் பிற சமயத்தவரோடும் ஏன் கடவுள் நம்பிக்கையற்றவர்களோடு கூட உரையாடலில் ஈடுபட முன்வந்தார். அவருடைய அணுகுமுறை எந்த மனிதரையும் விலக்கி வைக்கவில்லை. துன்பத்தில் உழல்கின்ற மனிதனத்திற்கு பணி செய்யும் எளிய ஊழியனாக கடவுள் தம்மை தேர்ந்தெடுத்ததாக அவர் உணர்ந்தார். எனவே மூன்றாம் உலகம் என்று அழைக்கப்பட்ட ஏழை நாடுகளின் வளர்ச்சிக்கு செல்வம் படைத்த நாடுகள் மனமுவந்து உதவிட வேண்டும் என்று அவர் அடிக்கடி கோரிக்கை விடுத்தார். செயற்கை முறைகளை பயன்படுத்தி குடும்ப கட்டுப்பாடு செய்வது அறநெறிக்கு மாறானது என்று திருத்தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தாம் எழுதிய மானிட உயிர் எனும் சுற்றுமடலில் போதித்தார். அது மேற்கு ஐரோப்பாவிலும் வட அமெரிக்காவிலும் பலத்த எதிர்ப்பை சந்தித்தது.
ஆயினும் கிழக்கு ஐரோப்பா, தெற்கு ஐரோப்பா, தென் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் அப்போதனைக்கு ஆதரவும் தெரிவிக்கப்பட்டது. ஆறாம் பவுல் திருத்தந்தையாக பணியாற்றிய காலம் அரசியல், கலாச்சாரம், சமூக உறவுகள் ஆகிய பல துறைகளிலும் பெரிய மாற்றங்களை சந்தித்த காலமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வெடித்த மாணவர் போராட்டம், வியட்நாம் போருக்கு எதிர்ப்பு, மூன்றாம் உலக நாடுகளில் ஏற்பட்ட போராட்டங்கள் போன்றவற்றை குறிப்பிடலாம். இவற்றிற்கு நடுவே கத்தோலிக்க திருச்சபையின் போதனையை எடுத்துரைத்து மக்களை வழிநடத்தும் பொறுப்பை ஆறாம் பவுல் ஆற்ற வேண்டியிருந்தது. திருத்தந்தை ஆறாம் பவுல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள் இயேசு கிறிஸ்து தோற்றம் மாறிய திருவிழாவன்று மரித்தார். இவ்வாறு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பதில் அயராது உழைத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் இயேசு கிறிஸ்துவை பிறருக்கு அறிவித்து நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.